omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு சித்திரா பௌர்ணமி விழா மே ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று, மே ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று இரண்டு நாட்களும் நம் சித்தர் பீடத்தில் சிறப்பாக கொண்டாடப் பெற்றது. இந்த விழாவையொட்டி மே ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று அன்று வேள்வி பூசை நடைபெற்றது. இதுவரை அமையாத முறையில் புதுப்புது வேள்வி சக்கரங்களும் புதுப்புது யாக குண்டங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த வேள்வியில் மருத்துவர்கள் பலரை கலந்து கொள்ளுமாறு அன்னை கூறியிருந்தாள். மருத்துவர்களுக்கும் மருத்துவத்துறைக்கும் ஏதோ ஒரு முக்கியத்துவம் அளித்திருந்தாள் அன்னை. மருத்துவத்துறை வளம் பெறவும் மருத்துவத்துறையில் உள்ள அதிகாரிகள் சுயநலம் கருதாது பொதுநலத் தொண்டில் ஈடுபட வேண்டும். அவர்கள் செய்கின்ற பணிகளுக்கு முக்கியத்துவமும் சிறப்பும் அளிக்கப்பட வேண்டும். மருத்துவத்துறையில் உள்ள பலருக்கும் தொண்டுள்ளம் வர வேண்டும். அவர்களிடையே ஒரு நல்ல மனமாற்றம் உண்டானால் நாட்டிற்கும் நன்மை விளையும் என்பது அன்னையின் திருவுள்ளம் போலும். இந்த வேள்வி பூசையில் வைத்து பூசிக்கப்பட்ட கலச தீர்த்தத்தின் மகிமையை உணரும் வாய்ப்பு அடியேனுக்கு கிடைத்தது. உடுமலைப்பேட்டைக்கு அருகில் தேவனூர் புடூர் கிராமம் உள்ளது. அங்கு adhiparasakthi வார வழிபாட்டு மன்றத்தின் செயலாளராக இருந்து தொண்டாற்றி வருபவர் சக்தி ராமசாமி. ஆசிரியர் பணியிலிருப்பவர். பணிநேரம் தவிர மற்ற நேரங்களில் அன்னை கூறும் ஆன்மீக பணிகளிலும் சமுதாய தொண்டுகளிலும் ஈடுபடுத்திக் கொண்டு தொண்டாற்றி வருபவர். அவருடைய தம்பி தமிழ்நாடு மின்வாரியத்தில் பணிபுரிந்து வருகிறார். அவருடைய வீட்டில் உள்ள எல்லோரும் அன்னையின் பக்தர்கள். தம்பி மட்டும் மாறுபட்ட போக்குடையவர். இறை வழிபாடு, ஆன்மீகம் என்பவற்றிலெல்லாம் நம்பிக்கையில்லாதவர். தம் நண்பர்களோடு வேடிக்கை, பொழுது போக்கு என்பவற்றில் இன்பம் கண்டு வந்தவர். நம் குழந்தைகளுக்கு இருக்கிற தெய்வ பக்தி கூட கணவருக்கு இல்லையே. எப்போதும் கேலியும் கிண்டலும் செய்தபடி இருக்கிறாரே என்று அவர் மனைவி வருத்தப்பட்டார். தாயே, எப்படியாவது என் கணவருக்கு ஒரு மனமாற்றத்தை கொடு. எத்தனையோ நாத்திகர்கள் எல்லாம் உன்னால் மனம் மாறி திருந்தியிருக்கிறார்கள். இவரையும் திருத்தி உன் வழிக்கு கொண்டு வர தயவு செய் என வேண்டிக் கொள்வார். சக்தி ராமசாமி சித்திரா பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்டு ஒருவாரம் சித்தர் பீடத்தில் தொண்டு செய்து ஒரு வேள்வி கலசத்தை வாங்கிக் கொண்டு ஊர் திரும்பினார். அவர் ஊர் திரும்பிய நான்காம் நாள் தம்பிக்குச் சோதனை ஏற்பட்டது. உடல் நலத்தோடு இருந்த தம்பி இரத்த வாந்தி எடுக்க ஆரம்பித்தார். தம்பியின் மனைவி, குழந்தைகள், அண்ணன் ராமசாமி ஆகியோர் அனைவரும் கதறினார்கள். அக்கம் பக்கத்திலிருப்பவர்கள் அனைவரும் ஓடிவந்தனர். உடனே அவரை மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். தம்பி மனைவி துடிதுடித்துப் போனார். அம்மா, தாயே, நாங்கள் உன் குழந்தைகள். என்ன குற்றம் செய்தாலும் இவரை மன்னித்து விடு, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடு என்று அன்னையிடம் மன்றாடினார். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இனி இந்த நோயாளியை காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கில்லை. ஆபத்தான உச்சக்கட்டத்திற்கு இவரது உடல் வந்துவிட்டது. ஏதாவது தெய்வ சக்திதான் இவரை காப்பாற்ற முடியும். இவரை வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு போய்விடுங்கள் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டனர்.
சகோதரர் ராமசாமி தம்பியின் நிலைமையைக் கண்டு புலம்பத் தொடங்கிவிட்டார். தன் ஒரே தம்பிக்கு இப்படியொரு நிலைமை வந்து விட்டதே. இவன் போய்விட்டார். இவனுடைய மூன்று பெண் குழந்தைகளையும் மனைவியையும் யார் காப்பாற்ற முடியும்? எப்படி காப்பாற்ற முடியும்? நமக்கு தாயும் இல்லை, தகப்பனுமில்லையே என்று புலம்பினார். அன்னையை நினைத்து, தாயே, நீதான் என் தம்பியை காப்பாற்ற வேண்டும். நான் இதுவரை உனக்கு உண்மையுணர்வோடு தொண்டு செய்தது உண்மை என்றால் என் தம்பியை காப்பாற்று வேண்டினார். சித்திரா பௌர்ணமி விழாவில் வாங்கி வந்த கலசம் நினைவிற்கு வந்தது. அந்த தீர்த்தத்தையும் அம்மாவின் குங்குமப் பிரசாதத்தையும் கொடுத்து பார்க்கலாமே என்று திடீரென எண்ணம் உதித்தது. உடனே வீட்டிற்கு ஓடினார். கலச தீர்த்தத்தையும் குங்குமப் பிரசாதத்தையும் எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தார். தம் தம்பியின் வாயில் அந்த கலச தீர்த்தத்தை புகட்டினார். கொஞ்ச நேரத்தில் மூடியிருந்த தம்பியின் கண்கள் திறந்தன. ஓரளவிற்கு நம்பிக்கை ஏற்படவே கோவையில் உள்ள பிரபல மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். மே பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று அன்று தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட அவருக்கு மறுநாள் முதற்கொண்டு சிகிச்சை தொடங்கிறது. புது புது சிகிச்சை முறைகள், உயர்ரக மருந்துகள் எல்லாம் அளிக்கப்பட்டன. ஆயினும் பயன் ஏற்படவில்லை. அடிக்கடி கலச தீர்த்தம் கொடுத்தபடி இருந்தார்கள். அந்த தீர்த்தம்தான் வேலை செய்தது. மே பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று அன்று அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் முடிவு செய்தனர். சகோதரர் இராமசாமியின் உடம்பிலிருந்து இரண்டு பாட்டில் இரத்தம் எடுக்கப்பட்டது. தம்பிக்குச் செலுத்தப்பட்டது. தம்பியின் மகளோ அழுது கொண்டே ஆயிரத்து எட்டு மந்திரம் படித்து வழிபட்டு வந்தாள். மே பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று அன்று காலை அவருக்கு மேஜர் ஆபரேஷன் நடைபெற்றது. சுமார் பதினைந்து தினங்கள் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அன்னையின் அருளால் நாளடைவில் அவருக்குச் சுய நினைவு திரும்பிற்று. மெல்ல மெல்ல குணமானார். மறுபிறவி எடுத்து வந்த தம்பி சொன்னார். என்னை காப்பாற்றியவர்கள் மருத்துவர்கள் என்று சொல்ல மாட்டேன். அவர்கள் கொடுத்த மருந்து என்றும் சொல்ல முடியாது. அன்னையின் அருளும் அந்த கலச தீர்த்தமுந்தான் என்னை காப்பாற்றியது. என் மனைவியின் மாங்கல்யத்தை காப்பாற்றியது. உடம்பில் இரத்தமும் நாடி நரம்புகளும் வலிமையாக இருந்த போது அன்னையின் மகிமை எனக்கு தெரியாது போயிற்று. இப்போதுதான் புரிகிறது. எதையும் பட்டுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் படுக்கையில் மயக்கமாக இருந்த போதும் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்த போதும் அன்னை ஆதிபராசக்திதான் சிகிச்சையளித்து வருகிறாள் என்பதை உணர்ந்தேன். இளம் வயதிலேயே நான் தாய் தந்தையரை இழந்தவன். அப்படிப்பட்ட நான் யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டுமோ அவர்களை நம்பாமல் ஆணவத்துடன் நடந்து கொண்டதால் தான் எனக்கு இத்தனை சிரமங்கள் என்றார். சித்திரா பௌர்ணமி வேள்விக்கலச தீர்த்தம் சக்தி இராமசாமியின் தம்பியை காத்தது. அவரது மனைவியின் மாங்கல்யத்தை காத்தது. அந்த குடும்பத்தையே காத்தது. அந்த கலச தீர்த்தம் நமக்கு அன்னை அருளிய சமய சஞ்சீவி. நம் குடும்பத்தில் உள்ளவர்களில் யாருக்காவது உயிராபத்து ஏற்படுகிற காலங்களில் முதலில் கலச தீர்த்தம் கொடுத்து அதன் பிறகு மருத்துவ சிகிச்சை அளிப்பது நல்லது.
நம் பக்தர்கள் வீடுகளில் கலச தீர்த்தம் கட்டாயம் பூசையறையில் இருக்க வேண்டும். நம் சித்தர் பீடத்தின் விழாக்களிலும் ஆன்மீக மாநாடுகளிலும் வேள்விகள் நடைபெறுகிற போது கலசமும் விளக்கும் வாங்கி பூசை அறையில் வைத்து வழிபட்டு நலம் பெற வேண்டும். கலச விளக்குக்கு விலை வைப்பது உன் பாவமூட்டை குறைய என்பது அன்னையின் அருள்வாக்கு. omsakthi, omsakthi, omsakthi.